வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சூழ்ச்சி வலையில் சிக்கியுள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி காமினி வலேபொட வெளியிட்ட தகவல். ஐக்கிய தேசிய கட்சியின் பலத்தை மே தினத்தில் வெளிப்படுத்துவோம், பாலித ரங்கே பண்டார சூளுரை. இலங்கையில் மே மாதம் முதல் விசேட செயல் திட்டம், போலீஸ் மா அதிபரின் அதிரடி உத்தரவு. நீர் விநியோகம் செய்வதில் பெரும் சிக்கல், வெளியான முக்கிய அறிவிப்பு. இந்திய பொது தேர்தலில் வாக்களிக்கவுள்ள இலங்கை பெண். பிற்பகல் 2 மணிக்கு பின் வானிலையில் மாற்றம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இசை நிகழ்ச்சி முடிந்து வீடு திரும்பிய தாய் 3 பிள்ளைகளுடன் எடுத்த விபரீத முடிவு. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவிருந்த மாணவன் நீரில் மூழ்கி பரிதாப மரணம்.
முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவருமான மைத்ரிபால சிறிசேன சூழ்ச்சி வலையில் சிக்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார்.
இந்த சூழ்ச்சி திட்டம் காரணமாகவே கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தயாசிரி ஜெயசேகரவை நீக்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் விளைவாக தற்பொழுது எதிர்வரும் தேர்தலில் வேறு கட்சிகளில் போட்டியிட முடியாத பொருத்தமற்றவர்கள் சிலர் கட்சியை பிடித்துக் கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவையும் அமெரிக்காவையும் மையப்படுத்தி இந்த சூழ்ச்சி திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் அண்மை நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட நியமனங்கள் தொடர்பில் ஆட்சேபனைகளை சமர்ப்பித்துள்ளார்.
அனைத்து செயல்பாடுகளும் கட்சியின் அரசியலமைப்பின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட வேண்டுமென தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவித்துள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் துஷ்மந்த மித்ரபால தெரிவித்துள்ளார். இதன்படி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அரசியல் குழுவின் தீர்மானங்கள் மற்றும் நாளை நடைபெறவுள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட ஆட்சேபனைகளை பரிசீலித்து தீர்மானம் எடுக்கப்படும் என மேலும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் மே தினத்தில் 1 லட்சம் ஆதரவாளர்களை திரட்டி ஐக்கிய தேசிய கட்சியின் பலத்தை வெளிப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி பின்னடைவை சந்தித்திருந்தது. எனினும் நாடு வீழ்ச்சி அடைந்திருந்த போது நாட்டை பொறுப்பேற்க யாரும் முன்வராத நிலையில் எமது கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க முன்வந்து வீழ்ச்சி அடைந்திருந்த நாட்டை மீள கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுத்தார். இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் பலத்தை நிரூபிக்கும் வகையில் 1 லட்சம் ஆதரவாளர்களின் பங்கு பற்றலுடன் இம்முறை மேதின கூட்டத்தை கொழும்பு பஞ்சிகாவத்தை டவர் மண்டபத்திற்கு அருகில் நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளோம். அத்துடன் வீழ்ச்சி அடைந்திருந்த நாட்டை கட்டியெழுப்ப ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்து வருகிறார். அதற்கான முறையான வேலை திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் இந்த வேலை திட்டத்திற்கு ஆதரவளித்து எம்முடன் இணைந்து கொள்ள பலரும் தயாராகி வருவதுடன் அவர்கள் எதிர்வரும் மேதின கூட்டத்தின் போது எம்முடன் இணைந்து கொள்வார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் வாகன திருட்டு, வீடு உடைப்பு, தங்கச்சங்கிலி பறிப்பு உள்ளிட்ட குற்ற செயல்களை தடுப்பதற்கான விசேட செயற்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய மே மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த விசேட செயல் திட்டத்தை முன்னெடுக்கவுள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அறிவித்துள்ளார். குறித்த விசேட நடவடிக்கைக்காக போலீஸ் பிரிவுகளில் 60% போலீஸ் உத்தியோகத்தர்களை நெடுஞ்சாலை கடமைகளில் உடனடியாக ஈடுபடுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மே 1ஆம் தேதி முதல் 3 மாதங்களுக்குள் இவ்விசேட செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் கடந்த வருடம் பதிவான 32% வன்முறை குற்றங்களை மிக குறைந்த மட்டத்திற்கு குறைக்கவும் போலீஸ் மா அதிபர் இலக்கு நிர்ணயித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்காலத்தில் நுகர்வோருக்கு நீர் விநியோகம் செய்வது மிகவும் கடினமாக இருக்கும் என்று நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சு அறிவித்துள்ளது.
தற்போது நிலவும் வறட்சி நிலை காரணமாக அனைத்து பொது சேவை வழங்குநர்களுக்கும் புதிய திட்டங்களில் முதலீடு செய்வது அல்லது வசதிகளை மேம்படுத்துவது சவாலாக உள்ளது என்று அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்நிலைமை காரணமாக நீர் விரயத்தை குறைப்பதற்கான தொடர் வழிகாட்டுதல்களை அறிமுகப்படுத்த அந்த அமைச்சு திட்டமிட்டுள்ளது.
இந்தியாவில் அகதிகள் முகாமில் உள்ள இலங்கை பெண் ஒருவருக்கு நீண்ட சட்ட போராட்டத்தின் பின் இந்திய மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது.
38 வயதான நளினி கிருபாகரன் தனது கனவு நனவாகியிருப்பதாகவும் தற்போது தான் ஒரு இந்தியன் என்பதை உறுதி செய்துள்ளதாகவும் மகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார். தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்தில் கோட்டப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழர்களின் மறுவாழ்வு முகாமில் தங்கியிருக்கும் நளினி கிருபாகரன் கடந்த 1986ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் உள்ள மண்டபம் முகாமில் பிறந்துள்ளார். இந்த வார தொடக்கத்தில் நளினிக்கு வாக்காளர் அடையாள அட்டை கிடைத்துள்ளது. இந்த உரிமை தன்னுடன் முகாமில் தங்கியிருக்கும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். அத்துடன் இந்தியாவில் பிறந்த தனது 2 பிள்ளைகளுக்கும் இந்திய குடியுரிமை பெறுவதற்காக போராடி கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மேல் சப்ரகமுவ, மத்திய வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் 50 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு குறித்த திணைக்களம் மக்களை கோருகிறது. இதேவேளை வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் கம்பஹா மற்றும் கொழும்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் என குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு 4 முதல் 4.5 பில்லியன் டாலர் வரையிலான முதலீட்டை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து திட்டங்களும் தயார் செய்யப்பட்டுள்ளதாக முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார்.
கண்டியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்தார். கடந்த ஆண்டு 1.5 பில்லியன் டாலர் முதலீட்டுக்கான இலக்கு எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் நாடு 1.8 பில்லியன் டாலர் முதலீடுகளை பெற முடிந்தது. மேலும் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதன் பின்னர் முதலீடுகள் கணிசமான அளவில் நாட்டிற்குள் வருவதாகவும் அவர் கூறினார். கடந்த போராட்டத்தால் ஏற்பட்ட எதிர்மறை விளைவுகளால் கடந்த ஆண்டு முதல் பகுதியில் எதிர்பார்த்த அளவுக்கு முதலீடுகள் வரவில்லை. ஆனால் பிற்பகுதியில் எதிர்பார்த்த அளவை விட முதலீடுகள் நாட்டிற்குள் வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
கம்பளி மொரகென பிரதேசத்தில் வசிக்கும் தாய் மற்றும் 3 பிள்ளைகள் விஷம் அருந்திய நிலையில் கம்பளி போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
38 வயதுடைய பெண் ஒருவரும் அவரது 16, 13 மற்றும் 10 வயதுடைய 3 ஆண் பிள்ளைகளுமே இவ்வாறு விஷம் அருந்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கம்பளை பன்விலதன்ன பிரதேசத்தில் இடம்பெற்ற புத்தாண்டு இசை நிகழ்ச்சியை குறித்த நால்வரும் நேற்று முன்தினம் இரவு பார்வையிடச் சென்றுள்ளனர். இசை நிகழ்ச்சி முடிந்து நேற்று அதிகாலை வீட்டுக்கு வந்துள்ளனர். இதன்போது தொலைபேசி அழைப்பு தொடர்பாக கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கோபமடைந்த மனைவி அதிகாலை 3 மணியளவில் பூச்சி மருந்தை குடித்ததை அடுத்து 3 பிள்ளைகளும் அதே பூச்சி மருந்தை குடித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் காலை 6 மணியளவில் கணவரிடம் இது பற்றி கூறியதை அடுத்து அவர்களை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். முதலில் பன்விலதன்ன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட தாய் மற்றும் 3 மகன்கள் பின்னர் கம்பளை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் புபுரச போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலை புத்தாண்டின் 3 நாட்களில் 47 லட்சம் ரூபாவிற்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டியுள்ளதாக அதன் உதவி பணிப்பாளர் தினுஷிகா மானவடுவ தெரிவித்துள்ளார்.
புத்தாண்டு விடுமுறையின் போது பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான மக்கள் மிருகக்காட்சி சாலைக்கு வருகை தந்ததாக அவர் தெரிவித்தார். அதன்படி கடந்த 13ஆம் திகதி 13 லட்சம் ரூபாவும், 14ஆம் திகதி 16 லட்சம் ரூபாவும், 15ஆம் திகதி 18 லட்சம் ரூபாவும் வருமானமாக பெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
களுத்துறை அழுத்கம மொரகல்ல கடற்கரையில் பாடசாலை மாணவன் ஒருவரின் சடலம் கரை ஒதுங்கியுள்ளதாக பெருந்தோட்ட காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
நேற்று முன்தினம் மாலை நீராடச் சென்றபோது காணாமல் போன பாடசாலை மாணவனின் சடலமே நேற்று பிற்பகல் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. 16 வயதுடைய முகமட்டு சமீன் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் அடுத்த மாதம் ஆரம்பமாக உள்ள சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற இருந்த நிலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த மாணவன் நேற்று முன்தினம் மாலை தனது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் சிலருடன் பெந்தோட்டை உல்லாச விடுதிக்கு அருகிலுள்ள கடலில் நீராடிக் கொண்டிருந்த போது அலையில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளார். இந்த நிலையில் குறித்த மாணவனின் சடலம் நேற்றைய தினம் கரையொதுங்கியுள்ளது.
சித்திரை புத்தாண்டு குறித்து சிங்கள மொழியில் பாடப்பட்ட பிரபல பாடல் ஒன்றை திரிவுபடுத்தி பாடிய நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
பிரபல பாடகர் ரோகன பெத்தேகேவின் சூரிய மங்கள்ய என்ற பாடலை இவ்வாறு திரிவுபடுத்தி பாடப்பட்டுள்ளது. திரிவுபடுத்தப்பட்ட பாடல் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் போலீஸ் மா அதிபருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் வடமேல் மாகாண கணனி குற்றப்பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் வாரியபொல தலாது ஓயா பகுதியைச் சேர்ந்த 31 வயதான நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த நபர் மதுவரி திணைக்களத்தில் பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர் இன்று குளியாப்பிட்டி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார்.
வவுனியா நகரில் தனது குழந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த தாயை மூவர் அடங்கிய கும்பல் வழிமறித்து அவரின் குழந்தையின் மீது கத்தியை வைத்து மிரட்டி நகைகளை பறித்ததுடன் மோட்டார் சைக்கிளையும் அபகரித்து சென்றுள்ளனர்.
குறித்த சம்பவம் வவுனியா தெற்கு வலய கல்வி பணிமனை முன்பாக கடவுச்சீட்டு அலுவலகத்திற்கு செல்லும் வீதியில் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த பெண் கடவுச்சீட்டு காரியாலயத்திற்கு முன்பாக விண்ணப்ப படிவம் நிரப்பும் தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் இன்று அதிகாலை மோட்டார் சைக்கிளில் தனது குழந்தையுடன் பயணித்த சமயம் வீதியில் மறைந்து நின்ற முகமூடி அணிந்த மூவர் குறித்த மோட்டார் சைக்கிளை வழிமறைத்து குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி அவர்கள் அணிந்திருந்த நகைகளை அபகரித்தமையுடன் அவர்கள் பயணித்த மோட்டார் சைக்கிளையும் அபகரித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் வவுனியா போலீஸ் நிலையத்திற்கு வழங்கிய முறைப்பாட்டின் பிரகாரம் வவுனியா போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழில் விஷப்பூச்சி கடித்து 52 வயதுடைய ஆணொருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
கடந்த 14ஆம் தேதி குறித்த நபருக்கு விஷப்பூச்சி கடித்துள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் அவரது காதின் கீழ் பக்கத்தில் ஏற்பட்ட வீக்கத்தை அடுத்து அவர் பார்வை பார்த்துள்ளார். எனினும் நோய் நிலைமை தீவிரமடைந்ததை தொடர்ந்து யாழ் போதனா மருத்துவமனையில் அவர் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று முன்தினம் அவர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த மரணம் விஷப்பூச்சி ஏதும் கடித்ததால் இடம்பெற்றிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த இறப்பு தொடர்பில் விசாரணைகளை யாழ் போதனா மருத்துவமனையின் திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி நா. பிரேம்குமார் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.